வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 70, செல்வந்தர் மீது வெறுப்பு ஏன் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. செல்வத்தை முதலாக வைத்து வாழ்வோர் சீர்கண்டு பொறுமையின்றி ஏழை மக்கள் செல்வர்களை வெறுப்போடு நோக்கும் போக்குச் சிறிதேனும் சரியல்ல. இந்நிலைக்குச் செல்வர்களில் ஒருவருமே பொறுப்பு ஆகார். முன் சென்ற பல ஆயிரம் ஆண்டுகளாய் இந்த செல்வத்தை முதல் வைத்து வாழ்வழக்கம் சிறப்பென்று மதிக்கப்பட்டுள்ளது அன்றோ. அருட்தந்தை கவிதையிலேயே ஒரு உண்மையை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். செல்வந்தர்களை எதுக்குப்பா வெறுக்கிறீங்க? ஏனென்றால் செல்வந்தர்கள் அதிகம் செல்வத்தை சம்பாதிப்பதில் அக்கறையோடு உழைத்து பொருள் ஈட்டி வச்சிருக்காங்க. அப்படி அந்த செல்வத்தை முதலாக வைத்து வாழுகின்ற செல்வந்தர்களின் சீரும் சிறப்பும் கண்டு பொறுமை இழந்து ஏழை மக்கள் செல்வர்களை வெறுப்போடு பார்க்குறாங்க இல்லையா, அது கொஞ்சம் கூட சரியல்ல. என்ன காரணம்னா, இந்த நிலைக்கு, சமுதாயத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு நிலைக்கு செல்வந்தர்கள் யாரும் பொறுப்பில்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, சமுதாயத்தில் அனுமதிக்கப்பட்ட விதிகளுக்கு உட்பட்டு சில லூப் ஹோல்ஸ் இருக்குன்னா சமுதாயத்தில் இருக்கிறதுனால தானே அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஒரு டேக்ஸ் எவேஷன் அது போல் சம்பாரித்து வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நாம் ஏன் சமுதாயத்தில் செல்வத்தை மதிக்கிறோம் சிறந்ததுன்னு? உயர் பண்புகளை மதிக்க வேண்டியது தானே. ஆக இது நேற்று இன்று அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாகவே இந்த செல்வத்தை முதலாக வைத்து வாழுகின்ற ஒரு வழக்கம் சிறப்பு என்று உலகில் மதிக்கப்பட்டு வந்திருக்கிறது அல்லவா? அதன் காரணத்தினால தானே எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும்னு போட்டி போடுறாங்க. அப்படி இருக்கிற பொழுது செல்வந்தர்கள் மீது வெறுப்பு கொள்வதனால் என்ன நன்மை? ஒரு சமுதாய அமைப்பை மாற்றணும். செல்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு பதிலாக நற்பண்புகளுக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, உயர்ந்த லட்சியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற சமுதாயத்தில் யாருமே பணத்து பின்னாடி ஓட மாட்டாங்க. அதனால் அருட்தந்தை சொல்கிறாங்க, செல்வந்தர்களை வெறுப்பதனால் லாபம் அல்ல. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.